செய்திகள் செய்திகள் வாசிப்பவர் கபிலன் மேற்குவங்க மாநிலத்தில் கஞ்சன் ஜுங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர் பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் பங்கேற்கும் மன் கி பாத் நிகழ்ச்சி இம்மாதம் முப்பதாம் தேதி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது மணிப்பூர் பாதுகாப்பு நிலைமை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இன்று உயர்மட்ட ஆலோசனை மேற்கொள்கிறார் பக்ரீத் பண்டிகை இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து இன்று பப்புவா நியூ வினியாவை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் மேற்குவங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் கஞ்சன்ஜுங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் மீது இன்று காலை சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளானது அசாம் மாநிலம் சிலிச்சாரிலிருந்து கொல்கத்தா வந்து கொண்டிருந்த இந்த ரயில் வடக்கு வங்காளத்தில் உள்ள ரங்கபாணி ரயில் நிலையத்தில் விபத்துக்குள்ளானது இதன் காரணமாக எக்ஸ்பிரஸ் ரயிலின் இரண்டு ரயில் பெட்டிகள் தடம் புரண்டன இந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன விபத்து நடந்த பகுதியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தொடர்ந்து மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு பதினைந்து ஆம்புலன்ஸ் வாகனங்கள் சென்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் டார்ஜிலிங் ரயில் விபத்துக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளாா் குடியரசு துணை தலைவர் திரு ஜக்தீப் தங்கரும் மேற்குவங்க ரயில் விபத்து சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்துள்ள அவர் காயமடைந்தவர்கள் விரைந்து நலம் பெற வேண்டும் என்றும் கூறியுள்ளார் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார் சம்பவ இடத்திற்கு ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் விரைந்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கும் நூற்று பதினோராவது மன் கி பாத் நிகழ்ச்சி இம்மாதம் முப்பதாம் தேதி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் பங்கேற்கும் முதலாவது மன் கி பாத் நிகழ்ச்சி இது என்பது குறிப்பிடத்தக்கது இந்த நிகழ்ச்சி குறித்து பொதுமக்களின் கருத்துகளையும் ஆலோசனைகளையும் தெரிவிக்கலாம் என பிரதமர் அலுவலகம் கூறியுள்ளது நரேந்திர மோடி செயலி மற்றும் மை கவ் செயலி மூலமாக இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணிலும் கருத்துக்களை தெரிவிக்கலாம் மணிப்பூர் மாநிலத்தில் பாதுகாப்பு நிலைமை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று மாலை உயர்மட்ட ஆலோசனை மேற்கொள்கிறார் புதுதில்லியில் நடைபெறும் இக்கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளின் உயர் அதிகாரிகள் ராணுவம் மற்றும் பாதுகாப்புத்துறைகளின் உயர் அதிகாரிகளும் இக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர் பத்தாவது சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தோராம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி பல்வேறு யோகாசனங்களின் சிறப்பு இயல்புகளை விளக்கும் காணொலி பதிவுகளை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வருகிறார் இன்று பத்ராசனத்தின் பயன்கள் குறித்து எடுத்துரைத்துள்ளார் இந்த ஆசனம் மூட்டுகளுக்கு வலிமை சேர்ப்பதோடு வலியையும் குறைப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் உணவு செரிமானத்துக்கும் வயறு சீராக செயல்படுவதற்கும் இந்த ஆசனம் உதவுவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளாா் சிக்கிம் மாநிலத்தில் நிலச்சரிவு காரணமாக பல்வேறு இடங்களில் சிக்கியுள்ள ஆயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை மீட்கும் பணி இன்று தொடங்கியுள்ளது பதினைந்து வெளிநாட்டவர் உட்பட ஆயிரத்து இருநூறு பேர் வடக்கு சிக்கிம் செல்லும் பாதையில் சிக்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன அம்மாநில சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டார் சாலைகளை சீரமைக்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகின்றன நாட்டின் ஜவுளி ஏற்றுமதி கடந்த மே மாதத்தில் ஒன்பது புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது ஐரோப்பிய யூனியன் அமெரிக்கா மற்றும் மேற்காசிய நாடுகளின் பொருளாதார மற்றும் சந்தைகள் பாதிப்புக்கு உள்ளாகியிருந்த போதிலும் ஜவுளி ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாக இந்திய ஜவுளி வர்த்தக தொழில் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது கடந்த மே மாதத்தில் ஆயத்த ஆடை மற்றும் அணிகலன்கள் ஏற்றுமதி ஒன்பது புள்ளி எட்டு நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சங்கிதா பாரதிய நகரிக் சுரக்ஷா பாரதிய சாட்சிய அதிநயம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன என் சிஆர்பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம் தியாகத் திருநாளாம் பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது இஸ்லாமியர்களின் இறை தூதராக கருதப்படும் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை போற்றும் வகையில் இந்நாளை இஸ்லாமியர்கள் பக்ரீத் விழாவாக கொண்டாடுகின்றனர் இந்நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றன அதன் பின்னர் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டனர் தமிழகத்திலும் பக்ரீத் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது இந்நாளையொட்டி இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகைகளில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர் நாகை மாவட்டம் நாகூர் தர்கா உலக புகழ்பெற்றதாகவும் இஸ்லாமியர்களின் புனித தலமாக விளங்குகிறது இந்த தர்காவில் இன்று பக்ரீத் புரிதலமாக சிறப்பு தொழில் நடைபெற்றது ஒருவருக்கு இப்ராஹிம் நபி கட்டளை செயல்படுத்தலை செயல்படுத்தும் வகையில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து குர்பானி கொடுக்கும் விதமாக இன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டது புத்தாடைகள் அணிந்து உறவினர்களை சந்தித்து தங்கள் வாழ்த்துக்களை இஸ்லாமியர்கள் பரிமாறிக்கொண்டார்கள் நாகையில் இருந்து செல்வன் ஜபராஜ் இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான பக்ரீத் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது நெல்லை மாநகரம் மற்றும் மாவட்ட பகுதிகளில் வழக்கமான உற்சாகத்துடன் சிறப்பு பஜார் தொழுகை நடைபெற்றது தொடர்ந்து இஸ்லாமிய மக்கள் தங்கள் ஐந்து கடமைகளில் ஒன்றான ஏழைகளுக்கு உதவுதல் என்பதன் அடிப்படையில் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி பணம் இறைச்சி ஆகியவற்றை தானமாக வழங்கினர் மேலப்பாளையம் மாநகராட்சி திடலில் தவித் சமாஜ் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது இதில் திரளான பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் நெல்லையிலிருந்து திருமலைக்குமார் திருமலை குமார் பக்ரீத் பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் நல்லிணக்கத்தையும் சமூகத்தை ஒன்றிணைப்பதிலும் இந்த திருநாள் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டுள்ளார் அனைவரும் மகிழ்ச்சியோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் இந்த நாளை கொண்டாட தாம் வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் பத்தாவது கட்ட அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நாளை தொடங்கி வைக்கிறார் ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் மேற்கொள்ளப்படும் இந்த அகழாய்வு பணிகளின் மூலம் மேலும் பல தொன்மையான பொருட்கள் கிடைக்கக்கூடும் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் ஏற்கனவே ஒன்பது கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று அங்கு கண்டெடுக்கப்பட்ட பழங்கால தமிழர்கள் பயன்படுத்திய தொன்மையான பொருட்கள் அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன இதையடுத்து பத்தாம் கட்ட அகழாய்வு பணியினை ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் நாளை முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைக்க உள்ளார் இவ்வாய்வின் போது பண்டைய கால மக்களின் வாழ்வியல் முறை விவசாயம் கால்நடை வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர் நாளை முதல் முதல்வரால் துவங்கி வைக்கப்பட உள்ள இவ்வகழாய்வு பணியில் இன்னும் பல்வேறு தொன்மையான பொருட்கள் கிடைக்கக்கூடும் என்பதால் இளம் தலைமுறையினர் பண்டைய கால சிறப்புகள் குறித்து அறிந்து கொள்ள மேலும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது சிவகங்கையிலிருந்து ஆ முருகன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே தனியார் பட்டாசு ஆலையில் நேரிட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் குறித்து இந்தியா அமெரிக்கா இடையேயான இரண்டாவது ஆலோசனைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் மற்றும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை ஆலோசகர் திரு ஜாக் சொலிவன் ஆகியோர் பங்கேற்கின்றனர் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் குறித்த முதலாவது கூட்டம் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் நடைபெற்றது உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் நியூசிலாந்து பப்புவா நீகினியாவை கினியாவை எதிர்கொள்கிறது சின்னடாட்டில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது முன்னதாக இன்று காலை நடைபெற்ற நெதர்லாந்து அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இலங்கை அணி எண்பத்து மூன்று ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது ஸ்பெயின் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ருத்துஜா போஸ்லி சீனாவின் ஃபேங்ரன் சியான் இணை இன்று ஆஸ்திரேலியாவின் அலெக்சாண்ட்ரா போசோவிக் மெக்சிகோவின் மரியா ஜோஸ் இணையை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மேற்குவங்க மாநிலத்தில் கஞ்சன்ஜுங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர் பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் பங்கேற்கும் மன் கி பாத் நிகழ்ச்சி இம்மாதம் முப்பதாம் தேதி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது மணிப்பூர் பாதுகாப்பு நிலைமை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஷா இன்று உயர்மட்ட ஆலோசனை மேற்கொள்கிறாா் பக்ரீத் பண்டிகை இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து இன்று பப்புவா நீ கினியாவை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது